ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் இறால். எங்கள் ஊரில் இப்படி தாங்க கிடைக்கும் இப்போதைக்கு. மழை காலத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்க வரையிலும். இந்த தண்ணியெல்லாம் குறைஞ்சதுன்னா இந்த மாதிரி உயிரோட இறால் கிடைக்காது. அடுத்த வருஷம் தாங்க கிடைக்கும். இங்கே இருங்க, மிண்டுறாங்க. இதுமாரி இறந்துட்டு இறந்துட்டா அது மாதிரி வெள்ளையாயிடுங்க. சேத்து இறால்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய பேர் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒரு பேர் சொல்லுவாங்க. இங்க ஐயோ கடிச்சு விடும் போல இருக்குங்க, துடிக்குது கிடந்து. தண்ணி நிறையா ஊற்றி பார்த்தாக்கா நீந்துரும், நீந்தி போகும், துள்ளி அங்கிட்டு போய் குதிச்சிரும். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் சுவையாக இருக்குங்க, நல்ல சுவையாக இருக்கும். உரிக்கிறதான் கொஞ்சம் கஷ்டம், கஷ்டப்பட்டாலும் குழம்பு வந்து ருசியாக இருக்குங்க. அப்படியே அப்படியே அதுக்கு துடிக்கிறாங்க பாருங்கள். என்ன பாருங்க, நான் வந்து வர்றதை தாங்க. இங்கே வந்து இதனோட விலை வந்து 200 ரூபாங்க ஒரு கிலோ. இங்கே பாருங்க என்னென்ன பண்ணுறாங்க பாருங்களேன். மறுபடியும் தண்ணி ஊற்றி பார்ப்போம். தண்ணி ஊற்றி பார்த்தா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. அப்படியோ யார் முதல்ல நீந்துறாங்கன்னு பார்த்து குத்திடாது, நம்மளுக்கு துடிக்கும் தடவை குத்திடாதுங்க. இதற்கு வந்து தள்ளுது தள்ளுதுங்க. இல்லை ஒரு மீனும் கிடக்கு பாருங்க. இங்க தண்ணியை ஊற்றி பார்ப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போங்க. ஏ துடிச்சு துடிச்சு வராங்க, துடிச்சு துடிச்சு வராங்க. ஐயோ பார்த்தீங்கன்னா தூரையே விழுந்துரும் போல இருக்குது. இங்கே வர அப்பாரே பார்க்கவே அழகாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.